இங்கே பாருங்கள், இது என்னங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. இதை வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, சிட்டியில் உள்ளவங்களுக்கு இது தெரியுங்களான்னு பாருங்கள். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, காளான் தாங்க, இயற்கை காளான். நம்ம வந்து சிட்டியில் இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டன் காளான், சிப்பி காளான் அது மாதிரிலாம் வாங்கி சாப்பிடுவோம். இது பார்த்திங்கன்னா இயற்கை காளாங்க. இயற்கையாக காட்டில் இருக்கிற காளான் இப்படி தாங்க இருக்கும். எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நேற்றுலேருந்து தீபாவளியிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. இடி இடிச்சதுன்னா வந்து காளான் முளைக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. பாருங்க, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. எங்கள் அத்தை மாடு கட்டுறதுக்காக போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குட்டியூண்டு காளான் ஒரு ரெண்டு மூணு காளான் பிடுங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய காளானா ஒரு காளான் இருந்துச்சு. நேற்றும் இது மாதிரி வந்து காளான் கிடச்சிச்சிங்க. நேற்று காலையில் ஒரு காளான் இருந்துச்சுங்க. அதை வந்து பசங்களுக்கு வந்து பொரித்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஒரு ரெண்டு காளான் கிடச்சிச்சு, அதையுமே வறுத்து கொடுத்தேன். என்ன தான் நம்ம செயற்கை காளான் சாப்பிட்டாலும் இயற்கை காளான் மாதிரி இருக்காதுங்க. இயற்கை காளானுக்கு வந்து எதுவுமே போட தேவையில்லைங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றி காளான் அப்படியே போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும் போட்டு வதக்குனா போதுங்க. வேறு எதுவுமே போட தேவையில்ல. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து இது மாதிரி தான் பெரட்டி கொடுத்தேன். எங்கள் பசங்க ரெண்டு பேருமே வந்து நைட்டும் தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்டாங்க. காலையிலையும் காளான் இருக்கிறத பார்த்தோன்னையுமே காளான் வறுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலையுமே பார்த்திங்கன்னா வறுத்து கொடுத்ததில் தோசை தொட்டுட்டு சாப்பிட்டாங்க. இது வந்து அப்புறம் பிடுங்கிட்டு வந்த காளாங்க. காலையிலேயே ஒரு ரவுண்டு வறுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அப்புறம் பிடுங்கிட்டு வந்த காளாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது வந்து வறுத்தது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். வறுக்கிறதுக்கே மனசே இல்லைங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. காலையிலேருந்து சரி அப்படியே தண்ணிக்குள்ளார வச்சுருந்தோம். சரி ஈவினிங் போல் இன்னும் ரெண்டு கிடச்சதுன்னா சேர்த்து சமைச்சிக்கலான்னு எங்கள் பையனுங்க உடனே வறுத்து கொடுன்னானுங்க. அப்புறம் வறுத்து கொடுத்துட்டேங்க. அப்புறம் வறுத்து கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சரி நேற்றுலாம் மழை பெஞ்சிட்டே இருக்கோம், வயலை போய் பார்க்கவே இல்லைங்க. நெல் நட்டிருக்கோங்களா, அதை போய் பார்க்கவே இல்லை. சரி இன்றைக்கி காலையில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா போனேன். அங்கே போனால் பிரண்டை நல்லா இங்கே பாருங்கள் எப்படி தழைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா எலசாக இருக்குது பாருங்கள், நல்லா தழைச்சி வந்துருந்துச்சு. சரி நாங்கள் எப்போ ஊருக்கு வந்தாலுமே இது தாங்க வேலை. ஊருக்கு வந்தாலே பிரண்டை கொண்டு போவோம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், உடச்சி கையில் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? சரி இன்றைக்கி உடச்சி எடுத்துகிட்டு போனோம்னா வீட்டுக்கு போய் அந்த நாரெல்லாம் எடுத்துட்டோம்னா நாளைக்கு போய் ஊரில் போய் எங்கள் வீட்டில் போய் துவையல் செஞ்சுருவேங்க. துவையல் மாதிரி செஞ்சு பசங்களுக்கு அதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்ருவேங்க. நாளைக்கு ஏதாவது பொரியல் வச்சு. அவங்களுக்கு வந்து இது பிரண்டை சட்னி தாங்கிறது வந்து தெரியாதுங்க. ஆனால் பிரண்டையில் வந்து நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் பசங்களுக்கும் கொடுப்பேங்க. எப்போ ஊருக்கு வந்தாலும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். எடுத்துகிட்டு போய் ஊரில் போயிட்டு சட்னி செஞ்சு சாப்பிடுவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதை உடச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மாடு மேய்க்கிறதுக்காக இங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டோம் காட்டுக்கு. எங்கள் அத்தை காலையிலே அவுத்து விட்டாங்க, மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க அவங்க. சரி அவங்க இப்போ வந்து வேலை இருக்குது, பயிர் பிடுங்கிறதுக்காக போகணுன்னாங்க. சரி அவங்கள மாற்றி விடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான், பாப்பா, எங்கள் பெரிய தம்பி மூணு பேர் வந்தோங்க. சரி கொஞ்ச நேரம் போயிட்டு மாட்டை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் மாடு மேய்ஞ்சிட்ருக்கு, தெரியுதுங்களா? பாருங்க நேற்றுலாம் மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால சரியாக மாடு கட்டினாலும் மேய மாட்டேங்குதுங்க. சரி வெயில் அடிக்கையில் கொஞ்ச நேரம் அவுத்து விட்டு மேய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அவுத்து விட்ருக்கோம்.
அங்கேருந்து அந்த அம்மா அங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாடு மேய்க்கிறதுக்கு ரெண்டு பேர் போயிடுச்சுங்களா?
அவுத்து அண்ணாந்தாள் போட்டு இங்கே கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் கொண்டு வந்து விட்டுட்டோங்க.
தெரியுதா எங்கே பார்க்குறாங்கன்னு? இங்கிட்டு வா.
சரி கொஞ்ச நேரம் மேயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதினோரு மணி போல் அவுத்து கொண்டு வந்து எங்கள் அத்தை விட்டுட்டாங்க. பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
தெரியுதா? ம்,
சரி கொஞ்ச நேரம் மேய்ச்சி ஒரே வேலையாக ஒரு மூணு மணி நாலு மணிக்கு ஓட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே பாருங்கள் மேய்ஞ்சிட்ருக்கு,
எங்கே கொண்டு வந்தவங்க? பாசக்கார
தெரியுதுங்களா?
பாசக்கார நண்பா
எல்லா மாட்டையுமே அவுத்து விட்டு வச்சுங்க பாருங்கள், மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள்.
கண்ணில் ஏனோ மின்னல்.
பாருங்கள் அதுதான் நாமக்கல் மெயின் ரோடு, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இங்கே பாருங்கள் அங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள் கார் போகுது பாருங்கள், தெரியுதுங்களா? கார் போகுதுங்களா? இதுதான் நாமக்கல் மெயின் ரோடு.